எல்லோரும் நல்லா இருக்கீங்களா நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்கள் வந்து எழுதி கொண்டு வரலான்னு நினச்சேன் ஆனால் பேசுகிறதுக்கு நேரம் போ போதுமான தெரியாத எதுக்கு பே எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுதாம வந்துட்டேன் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம் இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி கொண்டே இருப்பேன் இந்த படம் மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிற இது ரொம்ப நிதானமா பொறுமையா எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால நான் எனக்கு கிடச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான் திரு ஆர் உதயகுமார்ல இருந்து திரு ஆர்கே செல்லுமணில இருந்து திரு பேரரசுல இருந்து அஃப்கோர்ஸ் பேரரசு படம் நான் பண்ணல ஆனா வப்பன்னு இருக்கேன் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் அவருடைய தகப்பன் அவருடைய இசையில சின்ன வயசுலன்னு சொல்லுங்க பரவாயில்ல நான் சொல்லல நான் சொல்லலாம் பரவாயில்ல சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட செல்லுமணி சார் சொன்ன மாதிரி தான் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னால் நாங்கள் படித்தோம் ஒன்றா அப்போ தரணின்னு ஒரு செய்யார் ரவி அவங்க நான் எல்லாம் கிளாஸ்மேட்டு இந்த உள்ளே ஒருத்தர் விஸ்க்குன்னு போவாள் இப்படி டக்குன்னு க்ராஸ் பண்ணுவாள் வாமா மின்னல் டக்குன்னு போயிட்டு வரோம் யாருன்னு பார்த்தா ஆர்கே சொல்ல முடியாது சரக்குன்னு போயிடுவார் எங்கடா போடாரு எங்கடா போனார்னு பார்த்தா போயிட்டுருப்பார் ஒருத்தர் மாதிரி என்ன பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது காரணம் வந்து என்ன காரணம்னு தெரியல இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரபடித்தனத்தை ஆரம்பித்தது நினைக்கிறேன் இன்ஸ்டியூட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கிற வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போகிறேன் இன்ஸ்டியூட்டுக்கு போனால் இன்ஸ்டியூட்டுக்கு அன்றைக்கி லீவு நானும் கேமராமேன் பண்ணிடு தரணி மூணு பேர் தான் ஒன்றா போகிறோம் சின்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா ஒரு அங்கே ஒரு இஷ்யூ இருந்தது ஸ்ரீலங்கன் ஒரு இஷ்யூ ஒன்று ஸோ வந்து நேராக வந்து பாண்டவச்சர் வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம் ஸோ திரைப்பட அந்த நிகழ்வெல்லாம் பேசணும்னா நீண்ட நெடியே நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தான் நான் குறைச்சிக்கிறேன் என் நண்பன் வந்து அஃப்கோர்ஸ் ஆர்கே அது செல்லுமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும் உதயகுமாருடைய முதல் படம் நான் வந்து பண்ணும்போது இப்போ கமல் சார் ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா இந்த தேனாம்பேட்டையில் அதுதான் வந்து எங்களுடைய மணியரோட ஆஃபீஸ் அங்கே நாங்கள்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம் பேசுவோம் அஃப்கோர்ஸ் வா சாரையும் நாங்கள் தான் மீட் பண்ண ஸோ அதே கம்பெனியில் நான் ஹீரோ பண்ணுறேன் பாலவேன பறவைகள் ஸோ அதை வந்து ஆர்யூ உதயகுமார் பார்க்குறாரு ஆறு உதயகுமார் வந்து அந்த படம் கிடைக்கும் போது அப்போ அவருக்கு திருமணம் ஆகலை ஸோ இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தேன் அவர் வந்து நாங்கள் நாங்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம் ஸோ எனக்கு ஷூட்டிங் கூப்பிட்றாரு ஒரு நாள் ஷூட்டிங் பண்ணலான்னு போது நடிகர் கார்த்திக் டேட் கொடுத்துட்டாரு நீ வந்தால் இருக்கும்னு சொல்லும்போது எனக்கு நூற்றி நாலு டிகிரி ஜூரம் நான் சொன்னேன் உதய் முடியலடா என்னால் என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கி தூக்கிட்டு போகிறாங்க தூக்கிட்டு போய் காரில் வச்சு என்னை எங்க கொண்டு போறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போறாங்க இந்த ராமச்சந்திர மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்கே அது அன்கன்ஸ்ட்ரேட்டட் பில்டிங் இப்போ சொன்னார்ல அவர் அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும் இப்போ கூட அது இருக்கு நான் பார்த்தேன் அதுல வந்து கேமரா சிவிதா கேமரா கேமரா வந்து ஒரு அப்படி அப்போ வந்து இங்க இங்கே ஃபிலிம் பை ஃபிலிம் ஷூன் போடுவாங்க எங்க திரைப்பட கல்லூரிக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கான்ஃபிட் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்போ பக்கப்பாலமா எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம் ஸோ ஒரு லென்த்தி ஷாட் வச்சோம்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் ஒன்றுப்போம் இங்கேருந்து கேமரா அப்படியே க்ரைன் போனால் க்ரைன்லேருந்து டவுன் வரும் இங்கேருந்து மேலே போகும் ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துகிட்டு இருந்தா என்னை ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன் செல்லும் முடியலடா எனக்கு அப்படி அப்படி ஒரு ஒரு படம் பண்ணோம் ஸோ டெடிக்கேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன் அதே போல் ஆர்கே செல்லுமணி சொல்லலாம் அவருடைய முதல் படம் வந்து அவர் படம் கிடச்சி படம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பட் நான் கொஞ்சம் பிஸியாக இருந்த நேரம் ஸோ இந்த படம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் பக்கத்துலேயே ஆஃபீஸு இந்த தேர்ட்டீன் ராஜாபாத ஸ்ட்ரீட் ராஜா ராஜாபாத ஸ்ட்ரீட் அப்போ வந்து புலந்த சாரணி படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும் ஆட்டோசங்கர் யாருன்னா ஆட்டோஷங்கர் குழந்தை தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து தரமணிலேருந்து ஒரு ஒரு பாலை இருக்கும் நடந்து போகிற பாலை விட்டு இருக்கும் அந்த பாலை வந்து தாண்டி புது ரோடு இப்போ இப்போ ரெண்டு ரோடு தாண்டி போனால் அவருக்கு இடம் நாங்கள்லாம் பா பார்த்துருக்கோம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் கொடுக்குற நான் மாதிரி ஒரு ஜாலியாக பண்ணோம் அந்த கேரக்டரு ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையாக ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்லுமணி சார் சொன்னது கரெக்டு தான் ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்துக்காகவே அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம் என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா பேசினா நல்லா இருக்குமா இப்படி பேசினா அப்படி பேசணும் அப்படி பேசுனா நல்லா இருக்குமான்னு என்னை என்னை வந்து தூரத்துலேருந்து பார்த்து ரசிப்பார் ஆர் கே செல்லுமணி பார்த்துட்டே இருப்பார் என்னை பார்த்துட்டே இருப்பார் ஸோ நான் பண்ணுறதெல்லாம் ரசிப்பார் ஸோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் இந்த நான் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஆர்கே செல்லமணி இன்னைக்கு வந்து என் நண்பனாக இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி அதே போல் இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆர் உதயகுமார் ஆகட்டும் ஆர் கே செல்லுமணி ஆகட்டும் இருவருக்கும் அந்த என் நண்பர் பேரரசாகட்டும் அனைவருக்கும் என்ன என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த படத்தில் வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதை வந்து என்கிட்ட சொல்லும்போது நான் வேறு ஒரு ஷூட்டில் இருந்தேன் வேறு ஒரு ஷூட்டிங்கில் இருந்தேன் ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் இல்லை நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வேணான்னு சொல்கிறேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு டேரக்டர் பேரலாம் விண்ட்டுருக்காரு ஸோ திரும்ப என்னை ட்ரை பண்ணுறாங்க திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லாக கேட்குறேன் ஒரு தடவை ஃபுல்லாக கேட்குறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்ட படம் தான் இன்றைக்கி மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி எல்லாம் பார்க்குற படம் இருக்கு ஸோ இந்த படத்தோடய தயாரிப்பாளர் என்னை அணுகும் போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்ட சம்பளம் எனக்கு சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும் ஓகே அதே போல் என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன் அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாதுரை அவர் அண்ணாதுரை என்றால் சிஎன் அண்ணாதுரை கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாம் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர் அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர்கே செல்லுமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு அது வேற விஷயம் ஆனா அந்த சிஎன் அண்ணாதுரை என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள் அந்த அதாவது வந்து இப்ப நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ வாத்தியார்ன்னு ஒரு படம் அதுல வந்து கார்த்தி சார் சத்தியராஜ் சார் ராஜ்கிரண் சார் நான் எல்லாம் பண்ணுறோம் ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம் ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் என்று பிறந்தவர் தான் இந்த இந்த அண்ணாதுரை அதனால் தான் பேர் அண்ணாதுரைன்னு வச்சுருக்காங்க இவருக்கு அதனால் இவருடைய மனைவி பேரில் வந்து இந்த படம் தயாரித்தார் இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்கார் இது போல தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல் வந்து இன்னும் தான் நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரம் அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுக்கு தான் வேலை செய்கிறாங்க இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது ஸோ அதனால வந்து அவருக்கு என்னுடைய என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார் இன்னும் எத்தனை பேர் உங்ககிட்ட சொல்ல போறாங்கன்னு தெரியல காசு சொல்லுவாங்க இருந்தாலும் முடிவெடுக்க போறது நீங்க தான் இந்த படத்துல என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண என்னுடைய தெரியும் என்னுடைய மனைவி மனைவி என்றால் படத்துல என்னுடைய மனைவியை நடிச்சாங்க ஆனா போட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க என்னை வந்துட்டு ஒரே கத்தில் ரெண்டு இருக்க கூடாது ஓகே என்னுடைய இந்த படத்தில் பணியாற்றிய தீபா அவர்களாகட்டும் அல்லது சம்யுதா அவர்களாகட்டும் அல்லது ஆராதனவா நீ சொன்ன கரெக்டாக இருக்கட்டும் இவன் முகத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க எல்லாரும் அதனால் ஆரா ஆகட்டும் அல்லது இந்த படத்தில் பண்ண டெக்னிஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு என்னுடைய மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க எல்லாருக்கும் ஒரு நீண்ட வாழ்த்துக்களும் நன்றியும் அது போக இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பனர் படத்தில் நான் பணியாற்றியிருக்கேன் நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் என்ன ஃபஸ்ட் டைம் இல்லை அப்போ வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டரு இவர் வந்து லண்டனில் ஒரு ஷோ பண்ணோம் நாங்கள் லண்டனில் ஒரு ஷோ பண்ணும்போது தான் மியூசிக்கை நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போது ஒரு பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தனன் ஆகட்டும் எல்லோரும் வரீங்க அப்படின்னு அப்போ தேவான் சொன்னார் என் சன் வந்து ஸ்ரீகாந்த் தேவன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஸோ இவரையும் கூட கூப்பிட்டு போயிட்டோம் அவங்க அஞ்சு பேர் வந்தால் இவர் இவர் கூட வந்துருவார் ஸோ அதனால் அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது ஒரு படத்தில் வந்து பாட்டுமா நான் கீழே கல்லெல்லாம் ஒன்றும் இல்லையே மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மூட்டைகளை ஏத்திக்கிட்டு மேட்டு பட்டி போக போறேன் கூட்டு ரோட்டு சந்தையில பேட்டி ஒன்னு வாங்கிவோம் கோமணத்தை மூட போறேன் முத்தழகி பாட்டிக்கு நாவை தலை இடிச்சுடுத்து பொக்க வாயில் ஊட்ட போறே பத்து ரூபா டிக்கெட்டுல பட்டணத்து சினிமா மொத்தத்தையும் காட்ட போறேன் மூ சந்தையிலே எப்போதும் கொண்டாட்டந்தான் போக போரே இப்படி ஒரு சாங் எனக்கு கொடுத்தாரு இது வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடி இருந்தால் மிகப்பெரிய ஒரு ஒருவேளை என்னோட போறார் ஆளமாக என்னான்னு தெரியல நான் பாடினதால் அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு வந்து அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை போச்சான்னு தெரியல ஸோ அந்த பாட்டு எழுதுனவர் காளிதாசுன்னு ஒரு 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 ரைட்டர் இருந்தார் அப்போ நான் சொல்கிறது வந்து நைன்டீஸில் நைன்டீன் நைன்டி ஒனில் சொல்கிறேன் ஸோ மிகப்பெரிய விஷய விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பது தான் முக்கியம் நான் வந்து இன்றைக்கி வந்து ஆர்கே செல்லுமணி சார் சார் சொன்னார் நான் பார்க்குறது ஒரு மாதிரி இருப்பேன் சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன் அதனால் என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவார் இன்னும் தான் சார் நீங்கள் வந்து நீங்கள் யதார்த்தமாக வாழ்ந்தீங்க யதார்த்தமாக ஆர்கே செல்லுமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் மாதிரி ஆர் உதவிக்குமாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர் நான் ஆர்கே செல்லுமணி வந்து ஒரு தடவை மீ ஒரு தடவை ஆஃபீஸுக்கு போயிருந்தேன் எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது போது அவன் சூஸ் பண்ணிகிட்டு இருந்தான் இது இந்த நம்ம இந்த இதெல்லாம் கூடாற மாதிரி இருக்கும்ல இந்த ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி ஜிப்பெல்லாம் வச்சுட்டு ஜிப் திறந்தால் உள்ள முடிச்சிக்கலாம் அதுவும் அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து காலை உள்ளே விட்டு படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தார் அவ சொன்ன செல்ல பண்ணி வீட்டுக்கு எதாவது வாங்க போறியா அப்படின்னு இல்லை ஷூட்டிங்காக பண்ணுறாங்க ஷூட்டிங் பண்ணுறியா யாருக்காக பண்ணுற அடிமைச்சங்கலின்னு ஒரு படம் எடுத்துட்டுருக்காரு அடிமைச்சங்கல் படத்துக்காக இவன் வந்து போகாத காடே கிடையாது அதில் இந்த யூனிட் பாய்ஸ் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் காலை உள்ளே விட்டு படுத்துக்கணுமாம்மா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டென்ட்டு டென்ட்டுன்னா அப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் டென்ட்டு மாதிரி இருக்கும்ல அது உள்ளே படுத்துக்கணுமாமா இவன் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்கான் இருக்கான் சீரீஸை நான் செலுமணி பார்த்துட்டு போடா நீ படம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே ஓட்டம் அந்த படத்தில் அடித்து நான் நான் ஆக்ட் பண்ணேன் அந்த படத்தில் அடிமை சங்கிலி பார்த்துருப்பேன் அது உண்மையாகவே எங்களை அடிமையாகவே ஆக்கிட்டார் ஆர்கே செல்லுமணிதாவது எம்என் நம்பியார் வந்து இவர் எல்லா படத்துலையும் இருப்பார் முதல் படத்தில் வந்து எல்லா படத்துலையும் எல்லா படத்துலேயும் வந்து எம்என் நம்பியார் இருப்பார் அவர் இவரை பார்த்து ஒரு கேடு ஒரு கேள்வி கேட்டார் செலுமணி நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண அவனுக்கு என்ன துரோகம் பண்ண அப்படின்னு கேட்டார் ஓப்பனாகவே கேட்டார் ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னுடைய படத்திற்காக என்ன வேணுமோ அதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் நான் கண்ணுக்கு தெரிஞ்சார் எனக்கு தெரிஞ்சு என்ன வேணுமோ அதை அதை எடுத்தாகணும் அதை எடுத்துணும் இன்னைக்குள்ளே எடுக்கணும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எடுத்தாகணும் அப்போ தான் ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைக்கும் இதனால் நாங்கள் கஷ்டப்படுறதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை இன்றைக்கி சொன்னாங்க இன்றைக்கி நிறைய பேர் சொன்னாங்க இன்னும் வயது வந்து வயசு ஜஸ்டிஸ் அண்ட் நம்பர் சார் இன்னும் வந்து ஆர்ய உதயகுமார் இருக்கார் அவருடைய முதல் படம் என் கூட தான் ஆர் கே சென் இருக்காரோட முதல் படம் கூட தான் அவர் ஹசன்ட் ஆக்டர் ஆக போன்றான்னு சொன்னார் அவரு அவர் அவருடைய ஓ சக்தி பராசக்தின்னு ஒரு படம் அந்த படம் வந்து ராமநாராயண் சாரோட நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் என்ன அந்த படத்தில் வந்து ஹீரோவனான வில்லனாக இருந்தான் நல்லா இருக்கும் அந்த படம் சின்ன ஒரு சின்ன கரெக்ஷன் சார் நீங்கள் வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க நகைச்சுவை பண்ணால் நகைச்சுவை பார்த்துருவாங்கன்னு ஆனால் என்னால் மட்டும் பயங்காட்டவும் முடியும் சார் மர என்னால் பயங்காட்டவும் முடியும் உங்களை உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால் முடியும் அதுவும் அந்த அந்த கலையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது ஆர்கே செல்லுமணி இது பக்கம் ஆர்ய உதயகுமார் தான் ஏன்னா வந்து ஆர்ய உதயகுமார் படம்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும்போது எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் இப்பவும் நான் கண்ட கதையை சொன்னோம்னா இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே ஏன் இந்த படம் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன் டாக்டரை நான் டாக்டரை நடிச்சார் யாருன்னா சிவகுமார் சார் அவர் பார்த்து கேட்பேன் பொண்ணை கெடுக்கலன்னு லெட்ரு கொடுங்க அவர் வந்து ரொம்ப சீரியஸா கொடுத்துருவேன் அப்படின்னு கட் பண்ணா வீட்டில் போய் அவர் மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்து லெட்டர் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸோ இதான் கதை ஸோ என்னை வந்து கொலை பண்றதுக்காக ஒருத்தர் அலைவார் ஸோ என்னை கொலை பண்றதுக்காக ஒரு கொலை வெறியில் ஒருத்தர் சிவகுமார் சார் இருப்பாரு பிரபு சாரை போய் ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வருவாரு இவர் கொலை பண்ணணும்னு இவர் கத்தியை மேலே போட்டு பிடிச்சி பிடிக்கும்போது நான் ஓடிடுவேன் ஏன் குத்தலைன்னு சிவகுமார் சார் கேட்பாரு இவனை கொலை பண்ணதுக்கான நான் தூக்கு தூக்கு தூக்குமாடிக் போனேன் அப்படின்னு சிவகுமார் சார் பிரபு சார் சொல்லுவார் சுகுமார்டை அதாவது என்ன கொலை தான் ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருக்கேன் அவனை கூட வந்து இவர் வந்து இவனை கொலை பண்ணுன்னு சொல்கிறார் இந்த ஒரு கதையை வந்து சொன்ன உடனே எனக்கு ரொம்ப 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 லைச்சிட்டு அந்த படத்தில் நான் வந்து அந்த படம் ரொம்ப பிஸியாக அந்த நேரம் பட்டு ஊட்டி அங்கே இங்கே சுற்றி போய் அந்த என்னை அலை பாருங்க அறிவு சிரிக்கிறா பாருங்க உதயகுமார் ஐயோ தேக்கடியில் கொண்டு போயிட்டு தேக்கடியில் பிரபு சார்ல பாடி பாடி நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிறேன் பாரு சுர தண்ணி ஊற்றிக்குவார் அவரு எனக்கு பச்சை தண்ணியில் நடுக்கிட்டு இருப்பேன் இந்த லொடக் பாண்டி மாதிரி இருப்பான் தர்ணின்னு ஒரு டேரக்டர் இருக்கல மச்சா மச்சான் பூசி ரமச்சான் மச்சான் மச்சான் பூசிடுற மச்சான் மேலே வந்து பூசி நான் அப்படி நின்றுட்டு இருப்பேன் ஃபுல் அதாவது என்னென்னா நடு காட்டில் எங்க ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க நடு காட்டில் தேக்கடியில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தார் ஆரி உதயகுமார் எனக்கு என்னன்னா அந்த உள்ள தள்ளி காட்டுக்குள்ளே தள்ளி கதவு மூட்டு காட்டு காட்டுக்கு ஒரு மாதிரி போயிடுவார் அவர் அவர் கதவு மூட்டிட்டு இந்த கம்பி போடுவாங்க அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார் போனாருன்னா அடுத்த நாள் கால தான் அவர் எழுப்பி கூப்பிட்டு வரணும் ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சு நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கே மூணு மணிக்கே முடிஞ்சு எனக்கு பிரபு சார் சிவகுமார் சார்க்கெல்லாம் நாங்கள் போய் இவரை எழுப்பி கூட்டி வந்து கேட்டை திறந்து வெளியில் போகிறோம் நான் சொன்னேன் உதய் இந்த மலை இந்த மலை டேயில் பார்த்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்து நீ ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பல்லணம் இந்த இடத்துல ஒரு குடிச்ச போடுறோம் செட்டு போடுறோம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க இதை பல்லாவரத்துலேயே பண்ணியிருக்கலாம் மேடம் எதுக்குடா இவ்வளோ தூரம் பார்த்தேன் அப்படின்னு உதய் சிரிச்சிட்டு இருக்கா உட்காந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா மலைக்கெல்லாம் லைட் பண்ண முடியாது நாங்கள் அந்த ரோடுக்கு மட்டும் லைட் போட்டிருக்கோம் இவ்வளோ பெரிய வண்டுங்க அந்த காட்டில் லைட்டே பார்த்ததில்ல வண்டு வந்து மூஸ்க் அடிக்கும் டிஸ்க்கு அடிக்கும் இங்கே வந்து உடனே அப்படியே நின்றுட்டு போனாங்க நான் வந்து ஃபுல் சகதி என் ஃபேஸ் தெரியக்கூடாது கதைப்படி என் ஃபேஸ் தெரியக்கூடாது என் ஃபேஸ் தெரிஞ்சுதுன்னா ஹீரோக்கு என்னை யாரும் தெரிஞ்சிடும் அவர் தண்ணியில் முக்கிவிட்டு எடுக்கும்போது அதை பேட்ச் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா எங்கள் திருவள்ளூரில் வந்து ஒரு ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் ஒர்க் பண்ண ஒரு ஃபிஷிங் ஒரு நர்சரி மாதிரி அதில் வந்து என்னை முக்கி எடுக்கணுமாம்மா முக்கி எடுத்தால் என் மேலே பூரா புழு ஓடிட்டுருக்கு மீன் புழுலாம் ஓட்டிட்டு இருக்கு சொல்லுபடியே நான் சொன்ன உதவி விட்டுற சார் முக்கிய பாடி எப்பாடி ஒரு முக்கிய எடுத்துட்ற முக்கிய எடுக்கிறார் எடை போட்டு எனக்கு உண்மையாக சொல்ல போனால் வரை நான் திரையுலகத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது இவங்க ரெண்டு பேரும் தான் ஏன்னா படாத கஷ்டங்கள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நாங்கள்லாம் எல்லாம் நான் இன்னைக்கு வந்திருக்கோம் நீங்க எல்லாம் பாராட்டுறீங்க நீங்க எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து குழந்தைலேருந்து இருந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் சொன்னாங்க இன்னைக்கு ஸோ கோர்ஸ் பெருமையா தான் இருக்கு இத்தனை வருஷம் நம்ம சினிமாவில் இருக்கோமா ஒரு நாற்பது ஆண்டு காலம் சினிமாவில் இருக்குமா திரையுலகத்தில் இருக்கோமா இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம் அது வேறு விஷயம் சார் ஆனால் பணமே வாழ்க்கையாடக்கூடாது பணம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பணம் இருந்துச்சுன்னா இங்கே இருக்கிற எல்லாத்தையும் பணம் கிடையாது பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் ஆனால் நாங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கோம் பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம் மகிழ்ச்சி போயிடும் பணத்தை நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கோம் நம்மளை பணம் காப்பாற்றுது நம்மளை காப்பாத்தி நம்ம சொல்கிறது பணம் கேட்கணும் பணம் சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது இதை வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னால் எல்லாம் கேட்பீங்க ஒரு வேலை நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கலான்னு தெரியல பரவாயில்ல விட்டுருங்க நோ ப்ராப்ளம் அது அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது ஸோ சொல்றேன் ஸோ வந்து எது முக்கியமோ அதுதான் முக்கியம் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர் இது வந்து நானாக வந்து நானாக வந்து ஒரு ஒரு கல்லாக எடுத்து நானாக கட்டின வீடு நானாக செதுக்குன நிலன்னு சொல்ல சொல்லும்போது நம்ம ரசிப்போம் ஆனால் நானும் கிட்டத்தட்ட அப்படி சார் யாருமே இல்லை பின்புலம் கிடையாது என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் கிடையாது திரையுலகத்தில் தானே ஆர்கே செல்லமணி இந்த பக்கம் உதயகுமார் எல்லாருமே வந்து போராடி வந்தவங்க தான் போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும் இது வந்து என் முன்னோர்கள் கிடையாது நான் வந்து செத்து சுண்ணமாக இருக்கேன் சின்ன வயசில் நடிக்கும்போது ஒரு பெரிய பயம் இருக்கும் இப்போல்லாம் தீபாவளிக்கு ஊருக்கு போவாங்க எல்லாரும் நான்லாம் லாஸ்ட் மினிட்டில் வண்டி ஏறி ஊருக்கு போய் தலை காமிச்சு நைட்டோட இருட்டோட இருட்டில் கிளம்பி வந்துடுவேன் ஏன்னா அச்ச உணர்வு படித்து முடிச்சுட்டோம் திரைப்பட கல்லூரியில் மாணவன் ஆகிட்டோம் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயங்கர பயம் ஒன்று இருக்கும் என்னை விட அதிகமாக நேசித்தவர்களுடைய தகப்பனார் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன் நான் பார்த்து சார் ஷூட்டிங்கில் இருக்கேன் அந்த வாகினி ஸ்டுடியோவில் நைட்டு வந்து லேட் ஆகும் சார்ன்னு சொல்கிறாங்க நான் பரவாயில்லன்னு விட்டுவிட்டேன் பரவாயில்ல சார் எவ்வளோ ஆகும் ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சார் சரி பரவாயில்ல லெவன் லெவன் தேர்ட்டி ஆனால் பரவாயில்ல ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு வந்து சார் உங்களுக்கு முடிஞ்சுது சார் அப்படின்றார் முடிஞ்சது அப்படி எட்டரை மணி இருக்கும் ஒம்பது மணி இருக்கும் முடிஞ்சுது அப்படின்னு முடிஞ்சுது சார் உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு போய்ட்டு டவுட் கன்ஃபார்ம் பண்ணுறேன் முடிஞ்சுது சார்னு சொல்கிறாங்க சரி சார் தேங்க்யூ சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு பார்த்து சார் சொல்கிறேன் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன் திரும்ப ஒரு ஒரு அசனிட்டு ஓடி வரார் ஓடி வந்து சார் நாளைக்கு நாலன்னைக்கு டேட்டு கேட்டிருந்தோம் உங்கள் கிட்டே அந்த டேட்டு நாளைக்கு வேணாம் சார் ஃப்ரீ பண்ணுறார் என்ன நாளைக்கு வேணாம்மா உங்களுக்கு வேண்டாம் அப்படியா சார் நாலன்க்கு நாலன்க்கு வேண்டாம் சார் ஸோ நைஸ் தேங்க்யூ இன்னொரு ஃபோன் வருது எனக்கு அதில் என் தகப்பனார் தவறிட்டார் அப்படின்னு ஸோ அவர் எவ்வளோ சினிமாவை மேய்ச்சிருக்காரு அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே என்னை வந்து சினிமாவிலேருந்து என்னை வந்து என்னை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு டூ டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் பாடி கூட இருக்கணுன்றதுக்காக டூ டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது என்னை விட அதிகமாக நேசித்தவர்ங்கப்பா இவன் இருந்தால் இந்த இந்த திரையுலகம் நன்றா நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அப்புறம் ஒரு காரணம் இதெல்லாம் வந்து அன்றைக்கி நைட்டு பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி விழா நடக்குது இந்த பாமக விழா நடக்கிற விழாவுக்கு நான் போயிட்டுருக்கேன் அந்த விழா தாண்டி தான் வழியா வழியாக இந்த பக்கம் போனால் ஈஸியாக போயிடலாம் ஸோ நான் வீட்டுக்கு போய்தான் கிளம்பி போகிறேன் அப்பப்போ எங்கள் தகப்பனாரோட டெட் பாடியை பார்க்குறேன் பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம் உங்கள் கூட ஷூட்டிங் ஷூட்டிங்கெல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன் என் தகப்பனாக இருக்க மறைந்தேன் என்னுடைய தகப்பனார் இதெல்லாம் இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க யா ஏதோ பெரிய நடிகரா இருந்தா பெரிய விஷயமா மாறும் இன்னைக்கு ஆர்கே செல்லு ச செல்லுமணி சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு சராசரி நடிகன் ஒரு இன்னைக்கு எங்களை முடிவு பண்றது என்ன முடிவு பண்றது குறிப்பா சொல்லலாம் எனக்கு போ போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க இந்த படம் பார்த்தீங்களா இந்த மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி இந்த இந்த இடத்துக்கு என்னை தள்ளிவிட்டது யாருன்னு நினைக்கிறீங்க முதுபூர காயம் சார் ரத்தம் வடுக்கல் என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க பேசிட்டு போவாங்க பேசி அந்த படம் அந்த படம் வந்து மிஸ் ஆகும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் யார் காரணம் என்று சொன்னால் அந்த படத்தோடைய கதாநாயகனாக இருக்கலாம் யாரோ யாராவத்தங்க இருக்கலாம் அவங்க முடிவு பண்ணுவாங்க இந்த கேரக்டருக்கு இவர் இருந்தால் கரெக்டாக இருக்கும் வேறு யாராவது வேணாம் ஸோ இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டுறதற்கு வேறு வழி தெரியல சார் எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் வேறு வழி தெரியல உண்மையாகவே இந்த மெட்ராஸ்கா இந்த படத்தில் நான் லீட்ரோல பண்ணியிருக்கேன் ஆஃப்கோர்ஸ் லீட் ரோல் கதையின் கதாநாயகன் கிடையாது கதையினுடைய நாயகன் அவ்வளோதான் ஸோ இதனால் வந்து தயவு செய்து வந்து கலையை கலையாக பாருங்கள் இன்றைக்கி வந்து ஒரு என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க பேசினாங்க ரொம்ப நேர்மையான பேச்சு நானும் ரசித்தேன் அந்த பேச்சு திரையுலகத்தில் இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம் இன்றைக்கி நமக்கு நமக்குன்னு ஒருத்தர் வேணும்னா அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்கும் அதில் பத்து பேர் தான் வேணும்னா பத்து பேர் சூஸ் பண்ணுற இடத்துல ஒரு ஒருத்தங்க இருக்காங்க அதனால் தயவு செய்து ஆர்கே சொல்லுமணி போகல உதயகுமார் போல பேரரசு போல் பேரரசுலாம் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் நம்மளுடைய சாபக்கேடாக என்ன காரணம்னு தெரியல ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஒவ்வொருத்தரை செலக்ட் பண்ணுறோம் நம்ம ஸோ அதுலேயும் மிங்கிள் பண்ணி போயிட்டே இருக்கோம் இந்த ஓடுற குதிரை என்றைக்குமே ஓடுன்ற மாதிரி அதில் அதில் வந்து தாண்டி போயிட்டுருக்கோம் பார்த்துட்டு ஸோ அதனால் இந்த படத்தில் இந்த படத்தில் வந்து மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நாங்கள் வந்து குறித்த நேரத்துக்கு முடித்தோன்னா அதுக்கு முதல் காரணம் என்னுடைய இயக்குனர் தான் எனக்கு டைமே கொடுக்க மாட்டார் எனக்கு டைம் கொடுக்காம அவர் ப்ராமண்ட்டிங் பண்ணுறத நான் பேசுவேன் அது இது ஒரு சீனாக இருக்கும் நானும் முனிஷ்காந்தெல்லாம் பண்ணியிருப்போம் இந்த சீனாக இருக்கும் நான் சொன்னேன் நீங்கள் பேசுங்க நீங்கள் பேச பேச நான் எடுத்து பேசுகிறேன் தெலுங்கு படம் பண்ணி எனக்கு பழக்கம் அதனால் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கொண்டு வார் மழை வேறு பெய்ஞ்சிட்டுருக்கு மழை பெய்யும்போது மழையில் அந்த சீன் எடுத்துகிட்டு இருக்கோம் முடிச்சாகணும் முடிச்சுட்டு போகணும் உடனே நாங்கள் உடனே போகணும் ஒரு ஒன் ஹவர்ல ஷிஃப்டிங் ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் ஆறு சீன் எடுப்பாரு டேரக்டர் இவருக்காக நாங்களும் நானும் ஒ ஒத்துழைச்சு இவருக்காக என்ன பரவாயில்ல சார் பரவாயில்ல நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க இந்த ஆனந்தராய் தான் இந்த படத்துல பார்ப்பீங்க நீங்கள் இதுல வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கதை இந்த கதைக்காலம் ரொம்ப புதுசாக இருக்கும் இது நல்ல படம் என்று உங்களுக்கு தோண்டினால் உங்கள் மனசாட்சிக்கு தோன்றினால் நீங்கள் நல்ல படம்னு எழுதுங்க கண்டிப்பாக வந்து என் பத்திரிக்கை நண்பர்கள் இந்த ஊடக சமுதாயம் வந்து நாலு தூணில் ஒரு தூண் மாதிரி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதா இன்றைக்கு நல்ல படமா கெட்ட படமா நல்ல படம் நல்ல படம் என்று நாங்கள் எடுத்திருக்கிறோம் நல்ல படத்தை நீங்களும் வரவேற்புன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்லேருந்து காஃபி கொடுத்த தயாரிப்பு நிர்வாகி வரை இன்றைக்கு அசிஸ்டன்ட் டேட்டர்லேருந்து இன்றைக்கி பிஆர்ஓலேருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தின என்னுடைய சகோதரி ரோகிணி அவங்க உள்ள சொன்னாங்க பேரை மறந்துட்டு என்னுடைய ப பாருங்க என்னுடைய மகளாக நடித்தாங்க அவங்க படத்தில் ஆனால் அவங்க பேரே நான் இன்னும் ஞாபகம் வச்சுக்கல பேர் கேட்டு கேட்டு ஞாபகம் வச்சுக்கல ஆராதனான் பேர் சொன்னாங்க அவங்க எங்கிட்ட இப்போ தான் பேரே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அது என்ன பண்ணுறது சொல்லி பார்க்கலாம் நம்மளே தேங்க் யூ ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் இது வந்து உங்களுடைய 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 நாங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய கைத்தட்டலும் வரவேற்பும் தான் இதை நான் பேசின ஒரு கலைஞனுக்கு உங்களை போன்ற ஒரு நல்ல வார்த்தை நல்ல மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை நாங்கள் வந்து பழகிட்டோம் நல்ல படமா கெட்ட படமா நல்லா ஓடிச்சுன்னா நல்லா ஓடிச்சு ஓகே வேறு வேலையை பார்க்கலாம் நல்லா ஓடலைனாலும் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படி நினச்சிட்டு போகிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு போயிட்டே இருப்போம் அந்த மாதிரி நல்ல படம் இதை வாழ்த்தணும் வரவேற்கணும் என்று உங்களோடு கேட்டுக்கொண்டு இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்